வணக்கம், இது seetha's pages. நான் நிறைய படங்கள் பார்க்குறது உண்டு. பட் எல்லா படங்களையும் நான் பரிந்துரைக்கிறது கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சு இது மற்றவங்களும் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிற படங்களை பற்றி மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஆகஸ்ட் ரெண்டு, இன்றைக்கி வந்து ஒரு படம் பார்த்தேன். எந்த ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்டல் எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு படம் தெருக்கூத்து பற்றி வந்திருக்கு, இது பார்க்கணும் அப்படின்ற நினைப்போடு மட்டும்தான் நான் அந்த படத்துக்கு போனேன். ஜமா. இது வந்து ஒரு புதுமுகம், writer, director and actor Pari Ilavazhagan அப்படின்றவர் தான் இதை பண்ணியிருக்காரு. இது ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்கன்னா கூழாங்கல் ப்ரொடியூசர்னு சொன்னாங்க. சாய் வெங்கடேஸ்வரன், சாய் தேவானந்த் அண்ட் சசிகலா அப்படின்னு போட்டிருக்காங்க producers. Music Ilaiyaraaja, D O P Gopal Krishna. Actors பார்த்தீங்கன்னா சேத்தன் பண்ணியிருக்காரு, அம்மு அபிராமி பண்ணியிருக்காங்க, ஸ்ரீ கிருஷ்ண தயால்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு, டைரக்டரும் பண்ணியிருக்காரு பாரி இளவழகன். இன்னும் ஃபர்ஸ்ட் நான் கதையை சொல்லிடுறேன். முதல்ல அதனுடைய கதை சுருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெருக்கூத்து கலைஞர்களை பற்றிய ஒரு படம் இது. இளவரசன்றவர் வந்து நின்றுட்டு இருக்காரு. யாரோ இதில் ஒரு தெருக்கூத்துல ஒரு தொழில் பண்ணுறவர் தெருக்கூத்து நடக்கிற இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. இளவரசன் போய் சைக்கிளில் ட்ராப் பண்ணுறாரு. அப்போ வந்து முதல் தரம் ட்ராப் பண்ணிட்டு போயிடுறாரு. ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் அவர் இதே மாதிரி ட்ராப் பண்ண வேண்டி வருது. அப்போ இவர் கூப்பிடுறாரு, நீங்கள் என்னதான் பார்க்குறீங்களா, கொஞ்சம் உட்காந்து பார்த்துட்டு தான் போங்களேன் அப்படின்னு பார்க்குறாரு. இளவரசன் பார்க்க ஆரம்பிச்சவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப இன்வால்வ் ஆயிடுறாரு. அவருக்கே ரொம்ப ஆசை வந்துடுது பண்ணணும்னு. அப்போ போய் பேசிக்காக ஒரு சின்ன தாளம் போடுறதுலேருந்து ஆரம்பித்து ஃபுல்லாக கற்றுக்கிறாரு அவர். சேத்தன் வந்து ஒரு கேரக்டர், தாண்டவம்னு ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. ஸோ சேத்தனுக்கும் இவருக்கும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேருமே பெண் வேடமும் போடுறாங்க, ஆண் வேடமும் போடுறாங்க. பட் அந்த முக்கியமான கேரக்டர் அர்ஜுனன் கேரக்டர் மட்டும் அவர் விட்டு கொடுக்கறதில்ல. இளவரசன் எப்போவுமே அவர் தான் வச்சிருக்காரு. இளவரசன் தாண்டவம் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கக்கூடாது, நம்ம ஊர்லேயே பண்ணலாமே அப்படின்னு. இப்போ அவர் முன்பணம் போடுறாரு. இவர் வந்து அவரும் ஏதோ வாங்கிட்டு வந்து அவரும் கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் இவர் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுறாரு இளவரசர். அதனால் இவரே தான் அந்த கேரக்டர் வச்சுட்ருக்காரு. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த போட்டியில் வந்து இவர் தாண்டவம் வந்து எல்லாரையும் ஒரு குரூப்பாக சேர்த்துக்கிட்டு போயிட்டு, இந்த தரம் நான் தான் போடுவேன் அந்த வேஷம் அப்படின்னு சொல்கிறாரு. பேசிக்கலாகவே இளவரசன் கொஞ்சம் கோவக்காரு, கோவம் பட்டுறாரு, ரொம்ப அதிகமாக கோவப்பட்டுறாரு. கோவப்பட்டுட்டு வெளியேறிடுறாரு. அந்த கேரக்டர் இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி போயிடுறாரு. அவருக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது தாண்டவத்துக்கு. அப்போ ரெண்டாவது பொண்ணு வந்து அவங்க தான் அம்மு அபிராமி பண்ணுறாங்க, ஜெகதாம்பிகான்ற கேரக்டர். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இவர் அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாரு. கல்யாணம் என்ன சொல்கிறாரு, எனக்கு தான் படிப்பே இல்லை, எப்படியும் நான் படிக்கல, நான் போய் அந்த மாட்டு தொழுவத்தில் வேலை செஞ்சால் அவங்க முன்பணம் கொடுக்குறாங்க, ஸோ அந்த நான் வேலை செய்கிறேன், அந்த ரூபாயை கொடுக்குறேன், அதில் படிக்க வைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து அந்த வேலைக்கு போயிட்டு அந்த பொண்ணை படிக்க வைக்கிறாரு. அடுத்தது வந்து அந்த பொண்ணு வந்து காலேஜுக்கு போகணும்னு ஆசைப்படுது. அப்போவும் அவங்க அப்பா ஒரே திட்டுறாரு, தாண்டவம் அனுப்ப மாட்டேன்றார். அப்போவும் இவன் என்ன சொல்கிறான், கல்யாணம் வந்து நான் வந்து உங்ககிட்ட கூத்து பண்ணுறேன், கூத்து கட்டுறேன், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்க வேணாம், அதில் அதுக்கு கா காலேஜுக்கு படிக்க வைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாரு.
சொல்லிட்டு இவர் கூத்துக்கு போறாரு. இளவரசனும் என்ன பண்றாரு, விடுறாரு, கத்துக்கோ பண்ணு அப்படின்னு. என்ன போட போறேன்னு சொன்னா இவர் வந்து இவரா வந்து திரௌபதி போடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ திரௌபதி போடுறாங்க. அதுக்குள்ளதான் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்து அந்த கிளாஷ் வந்து இளவரசன் விலகிடுறாரு. விலகிட்ட உடனே அவரு கல்யாணத்தையும் தெருக்கூத்துக்கு கூப்பிடுறது கிடையாது தாண்டவம். அப்போ தாண்டவத்துக்கிட்ட இவர் கல்யாணம் போய் சொல்றாரு, உங்க உங்களுக்கும் எங்க அப்பாவுக்கும் பிரச்சனைன்றது வேற, நான் வந்து கத்துக்கணும், என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் ரொம்ப ஒரு ஒரு கோவத்துல தான் இருக்காரு, இருந்தாலும் சேர்த்துக்கிறாரு. இவங்க அப்பா வந்து அவரால் க கூத்து கட்டாமல் இருக்க முடியல. அதே சமயத்தில் இவங்கெல்லாம் அப்படி பண்ணுறதை பார்த்து ரொம்ப உடஞ்சி போயிட்டு அவர் செத்து போயிடுறாரு. ஸோ அம்மாவும் பையனும் தான் இருக்காங்க. இந்த அம்மா வந்து இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணெல்லாம் பார்க்குறாங்க. எந்த இடத்துல போனாலும் இவன் கூத்து கட்டுறான், பெண் வேஷம் போடுறான்றதுனால தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இதில் வந்து இப்போது கடைசியில் இவர் கல்யாணம் பண்ணி கொடுப்பாரா? இவருக்கு வந்து அந்த பெண் வேடமே கொடுத்துட்ருக்காரு. அவர் அர்ஜுனன் போடணும்னு ஆசைப்படுறாரு, அதுவும் கொடுப்பாரா இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு கேள்வியாகவே போயிட்டுருக்கு. இதுதான் கதை. இந்த படத்தில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் தெருக்கூத்தாக போயிட்டு இருக்காது. தெருக்கூத்து கலைஞர்களுடைய கதை, அவங்களுக்குள்ளே இருக்கிற போட்டி, பொறாமை, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நடிப்பில் அவங்க என்னென்ன ரோலெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்றது தான் கதை. பட் வந்து இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்காரு. உண்மையாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நமக்கு அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்ற மாதிரியே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக ரொம்ப நீங்கள் தெருக்கூத்து பார்க்குறீங்கன்ற நினைப்பெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு ஊரில் ஒரு இடத்துல நடக்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே தான் இருந்தது. செகண்ட் ஹாஃபில் வந்து நிறைய அந்த ஃப்ளாஷ்பேக்ஸ் எல்லாம் போகுது. ஸோ இதில் சிறப்புகள்னு சொன்னது நான் வந்து பாரி இளவழகன். இவர் வந்து பெண் கேரக்டர் போடுறாரு, ஆண் கேரக்டர் போடுறாரு, கூத்துக்கு முன்னாடி இருக்காரு. அந்த டிஃப்ரென்ஸ், அந்த பாடி லாங்குவேஜ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. ஒரு ஒருத்தர் வந்து முதல் முதலாக ஒரு படம் டைரக்ட் பண்ணுறது எழுதுறதுன்றதே ரொம்ப பெரிய கஷ்டம். இவர் நடிக்கவும் செஞ்சிருக்காரு. ஸோ அந்த நடிப்பில் வந்து அந்த டிஃப்ரென்சியேஷன் வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும் நான். அந்த பெண் வேடம் போடும்போது அவர் அப்படியே பெண் மாதிரியே மாறிட்டார். முதல் முதல்ல அந்த மீசையெல்லாம் எடுக்கும்பொழுதும் மீசை எடுக்கிறது தான் ஒரு மாதிரி இருக்குல்ல அப்படின்லாம் சொல்றாரு. அது வரைக்கும் வந்து ரொம்ப மேன்லியாக இருக்கிற மாதிரி இருக்கிறவர் மீசையை எடுத்துட்டு பெண் வேடம் போட ஆரம்பித்த உடனே அவருடைய பாடி லாங்குவேஜே வேற மாதிரி இருக்கு. அர்ஜுனன் மாதிரி போடும்பொழுது அவருடைய இது வேற மாதிரி இருக்கு. அவருடைய குரு கிட்ட வந்து எவ்வளோ பணிவா இருக்கிறதா, பயந்து நடுங்கிறது, அம்மா கிட்ட வந்து எகிறது, இப்படிலாம் வந்து அந்த பலவேறு முகங்களை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காரு. அவர் ரொம்ப ஈஸியாக கொண்டு போயிருக்காரு. அதே மாதிரி மற்ற எல்லாருமே வந்து உண்மையிலேயே அவர்களாம் தெருக்கூத்து கலைஞர்கள் தானா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு தான் எல்லாருமே ரொம்ப அழகாக ரொம்ப இன்வால்மெண்ட்டோட பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இளையராஜா சார் வந்து எப்போவுமே நமக்கு தெரியும் பிஜிஎம் அவருடைய அவரை பீட் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாதுன்னு நமக்கு தெரியும். ஸோ இதுலேயும் அந்த மூட் கிரியேஷன் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு அழகான படத்துக்கு அது ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்க வேண்டிய விஷயம். ஸோ அதை வந்து ஒரு புது டைரக்டருக்கு இவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் கொடுத்துருக்காருன்றதே ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அது. இதில் பர்சனலி எனக்கு வந்து இன்னொன்று பிடிச்சது என்னென்னா, நான் வந்து என்னுடைய சைல்ட்ஹுட் ஃபுல்லாக நான் நாத்தார்காடில் தான் இருந்தேன்.
அப்பாவுடைய டிரான்ஸ்ஃபர்னால நான் அங்கே தான் இருந்தோம். ஸோ எனக்கு அந்த வந்து இங்கெல்லாம் வந்து வட்டார மொழினாலே நம்ம ஜென்ரலி மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வேலூர் அந்த சைடில் நீங்கள் நாத்தார்காடு சைடில் ஒரு லாங்குவேஜ் இருக்குது, அது ஒரு வட்டார மொழி இருக்குது. அது பேசிக்காக கொஞ்சம் தெலுங்கு, கொஞ்சம் உருது, தமிழ் இதெல்லாம் கலந்த ஒரு மொழியாக இருக்கும். அந்த லாங்குவேஜ் வந்து இந்த படத்தில் அற்புதமாக, நான் இது வரைக்கும் எந்த படத்துலையும் பார்க்கல, இந்த படத்தில் ரொம்ப நேச்சுரலாக எல்லாரையுமே பேச வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கூத்து அப்படின்றது வந்து கூத்து நிறைய காட்டலை நமக்கு. நிறைய கூத்து காமிச்சா போர் அடிச்சு போயிட்டுருக்கோம். அவங்க வந்து ரொம்ப அழகாக வந்து சும்மா ஒரு கூத்து நடக்குது அப்படின்ற லெவலுக்கு தான் காட்டுறாங்களே தவிர ரொம்ப டீப்பாக போகவே இல்லை. அது ஏன்னா அது கிளைமேக்ஸ்க்கு ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்க. கிளைமேக்ஸும் அதுக்கு முன்னாடியுமே ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. குந்தியா வராரு கல்யாணம். எனக்கு பர்சனலி ஒப்பாரி வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு ஒப்பாரி மேலே. நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸ் இருக்குது அதில் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்குள்ளே இருக்கிற கவலைகள், நமக்குள்ளே இருக்கிற அழுத்தங்கள் எல்லாம் அது வெளியில கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் அடிச்சுட்டு அழும்பொழுது அந்த ஒப்பாரியானது வந்து நம்மளை வந்து அழ வைக்கிறதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கிற அழுத்தங்களை வெளியில கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அது அவர் கல்யாணம் அந்த குந்தியா வேஷம் போட்டுக்கிட்டு அழும்போது, கண்ணன் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அழும்பொழுது தேட்டர்லேயே நிறைய பேர் அழறாங்க. நானும் கண் கலங்கிட்டேன். அது வந்து நம்ம வந்து அப்படியே நம்மளுடைய வருத்தங்கள் எல்லாம் வெளியில கொண்டு வர அளவுக்கு இருக்கும் ஒப்பாரி. அந்த ஒப்பாரியும் இங்கே சினிமா ஒப்பாரி இல்லை, இது இது நிஜமான ஒப்பாரி மாதிரி வச்சு நம்மளை கண் கலங்க வச்சிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமா எடுத்திருந்தாங்க. அந்த அந்த சீன் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி தெருக்கூத்து வந்து நான் நாத்தார்காட்டில் இருந்ததுனால நிறைய நடக்கும். எல்லாமே ராத்திரியில நடக்கும்ன்றதுனால அலோவ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் கெஞ்சி கூத்தாடி போவேன், யாரையாவது கூட்டிகிட்டு போவேன், சொல்லி தான் அனுப்புவாங்க, ஒரு ஆஃப் அன் அவர் பார்த்துட்டு வரணும் அவ்வளோதான் அப்படின்னு. ஸோ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் திரும்பிடுவோம். ஆனால் திரும்பினாலும் மாடியில் போய் உட்காந்துட்டு அந்த ஃபுல்லாக கேட்டுட்டு தான் இருப்பேன். இப்போ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது அது வந்து இப்போ அதே அதே கதையாக இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. குறைகளே இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். குறைகளே இல்லாமல் இருக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. குறைகள்ன்றதே வந்து என்னன்னு நான் என்னுடைய பார்வையில் வந்து இது பர்செப்ஷன் தான். உங்களுக்கு குறையா குறைவுன்னு நினைக்கிறது மற்றவங்களுக்கு அது நல்லா இருக்கலாம். ஸோ அது மாதிரி என் பார்வையில் சிலது அவாய்ட் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு, அதை மட்டும் நான் சொல்கிறேன். ஆனால் இது அவாய்ட் பண்ணப்பட்டது இவங்க பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப கிரேட். என்னென்னா இந்த மரத்தை சுற்றி டூயட் கிடையாது, ஒரு ஃபைட்டிங் கிடையாது, சும்மா திணிச்சு ஒரு காமெடின்ற பேரில் வந்து அறுபது ஜோக்ஸ் எல்லாம் போட்டு காமெடின்னு சொல்கிறது அதெல்லாம் கிடையாது. ஃபைட்டிங்னு வச்சு ஒரு ஒரு இது பண்ணுறாங்க பாருங்க, ஹாரர் மாதிரி பண்ணுறாங்க பாருங்க, அதெல்லாம் இல்லை. அந்த ரெட்டை அர்த்த வசனங்கள்லாம் கிடையாது. அதெல்லாம் இல்லாமல் ஒரு இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு படம் கொடுக்க முடிஞ்சிருக்கிறது பெரிய விஷயம். ஸோ குறைகள்னு சொல்கிறது அது வந்து நம்ம அதை கணக்கிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் சின்ன சின்ன விஷயங்கள். செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ்பேக்னு போயிட்டு போயிட்டு வர்றதுல என்ன கொஞ்சம் ரிப்பீட் ஆகிற மாதிரி இருந்தது. அது ஒன்று தான். அது மாதிரி அது அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நான் நினச்சேன். ஜெகதாம்பிகா கல்யாணம்னுடைய உறவு பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஏதோ பிரச்சனையில் மாட்டின மாதிரி விலகி போகிறாங்க. அதே மாதிரி குழந்தையிலேருந்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற மாதிரி இருக்காங்கன்னு பேரண்ட்ஸ்க்கு கூட தெரிகிற அளவுக்கு இருந்தது ஒரு விஷயம். பின்னாலே இவங்களும் பேசி கன்ஃபார்ம் பண்ணுற விஷயம் இருக்கும்பொழுது எப்படி அவர் வெளியில் போய் போய் பெண் பார்க்குறாருன்றதும் நமக்கு புரியல. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அடுத்ததாக வந்து யூகிக்க முடியுது. சில விஷயங்கள் செகண்ட் ஹாஃப்ல தான் எஸ்பெஷலி யூகிக்க முடியுது. அடுத்தது என்னவா இருக்கும், எதனால் இது வருது அப்படின்றது யூகிக்க முடியுது. அது கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நிறைய பேர் வந்து இப்போ சொல்கிறோம் மலையாளத்தில் வர மாதிரி தமிழ்லலாம் வரவே மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லுவோம். மலையாளத்துலலாம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நமக்கு தேவை, பேஷன்ஸ் தேவை. உட்காந்து நீங்கள் என்ன அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுக்கே ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அந்த நேரம் உட்காந்திங்கன்னா தான் அதுக்கப்புறமா ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக போகும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து நம்மளை ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆக்கி உட்கார வச்சிருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு ஒரு தயாரிப்பாளருக்கும் நமக்கு ரொம்ப பாராட்டுதல் தெரியணும். இவ்வளோ தைரியமாக வந்து எடுத்திருக்காங்க. இது எப்படி வரும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் கத்தி மேலே போகிற மாதிரியான விஷயங்கள். இதை எப்படி நம்பி அவருக்கு கொடுத்தார் அப்படின்றது எனக்கு தெரியல. அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நடிப்புலையும் சரி, டைரக்ஷன்லையும் சரி, நம்ம எல்லா கேரக்டர்ஸ் கூடயும் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு கொண்டு போயிருக்கார். அதெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஸோ நம்ம பார்க்குறது என்னன்னா, எப்பவுமே நல்ல படங்கள் வரல வரல வரலன்னு சொல்லிட்டு இருப்போம். இது அவர் நல்ல படம் கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம தான் நம்முடைய ரோல் வந்து இந்த படத்தை நம்ம ஆதரிக்கணும். இது நீங்கள் ஆதரிக்கிறீங்கள அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பியும் இந்த மாதிரி பேசுறதுக்கே தகுதி இல்லாதவங்கள ஆயிடுவோம் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கெல்லாம் நம்ம போய் ஆதரவு கொடுக்கலன்னா அடுத்த வாட்டி வந்து மலையாள படம் நல்லா இருக்குது, தெலுங்கு படம் நல்லா இருக்குது, நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டியிருக்கும். ஐயோ இந்த படத்துக்கெல்லாம் நம்ம ஆதரவு கொடுக்காம போயிட்டோமே அப்படின்னு. நிறைய படங்கள் இப்போவே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போவே நம்ம வந்து ஓடிடியில் பார்த்தோன்னா ஐயோ இவ்வளோ நல்லா இருக்கே, எப்படி நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இதை நம்ம பார்க்கலையே, நம்ம அப்ரிஷியேட் பண்ணாமல் போயிட்டோமேன்னு வருத்தப்படுற மாதிரி நிறைய படங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை வந்து இந்த படத்துக்கு நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி படம் வந்து நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நான் கம்பேர் பண்ணலை, க்ரோஸ் அண்ட் க்ரோஸ் போட்டு எடுக்கிற படங்கள் எல்லாம் விட எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம ரோலை நம்மளும் எக்ஸலண்ட்டாக பண்ணி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.